என் செல்ல குழந்தையே, இன்று இரவு உன்னுடைய இல்லத்திற்குள் ஒரு நடமாட்டம் அதிகமாக இருக்கப் போகின்றது. அந்த நடமாட்டத்தை உன்னால் உணர முடிந்தால் நிச்சயமாக நாளைய விடியல் உனக்கு நல்ல விடியலாக இருக்கும். அப்படி என்ன நடமாட்டம் உன் இல்லத்தில் இருக்கப் போகின்றது? ஒருவேளை அது தீய சக்தியாக இருக்குமோ அல்லது நல்ல சக்தியாக இருக்குமோ என்று நீ நினைக்கலாம். என் தங்கமே, நான் அதற்கு முன்பாக உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லிவிடுகின்றேன். உன்னுடைய இல்லத்தில் தீய சக்தியினுடைய நடமாட்டம் இருப்பது என்பது நிதர்சனமான உண்மை. அதை உன்னாலும் மறுக்க முடியாது. ஏனென்றால் உனக்குள்ளேயே பலவிதமான குழப்பங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. நம் இல்லத்தில் ஏதும் இருக்கின்றதோ, எதனால் நமக்கு இப்படி தொடர்ந்து பல கஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கின்றது என்று நீ நினைத்து கொண்டுதான் இருக்கின்றாய். என் தங்கமே, நான் இன்று சொல்லப் போகின்ற இந்த செய்தியை நீ பதட்டப்படாமல் கேட்க வேண்டும். ஏனென்றால் உன் இல்லத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்தியை இன்று உன் அம்மா விரட்டப் போகின்ற அந்த நடமாட்டத்தை தான் நீ உணரப் போகின்றாய். என் குழந்தையே, தீய சக்தி என்பது இன்று உன் இல்லத்திற்குள் இருக்கப் போவது கடைசி நாள். இன்றோடு உன்னுடைய அனைத்து கஷ்டங்களுக்கும் நான் முடிவினை கட்டிவிடுகின்றேன். நாளைய விடியல் என் குழந்தைக்கு மனதிற்கு மிகவும் அதிகமான சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்கக்கூடியதாக இருக்கப் போகின்றது. என் தங்கமே, நீ நினைக்கின்ற நல்ல செய்தியெல்லாம் நாளை உன்னுடைய செவி வந்து சேரப்போகின்றது. என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற தீய சக்தி வெளியிலிருந்து வந்தது கிடையாது, யாரும் ஏவி விட்டதும் கிடையாது. அது உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற சிலரது மனதில் இருந்து வெளிப்பட்ட அந்த எதிர்மறை ஆற்றல். நான் இன்று உன் இல்லத்தில் இருந்து விரட்டப் போவது அந்த எதிர்மறை ஆற்றல் தான். ஒருவர் மனதிலிருந்து எதிர்மறை ஆற்றல்கள் வெளியே அதிகம் வருகிறது என்றால் அது உன்னுடைய இல்லத்தையே பாதித்துவிடும். இல்லம் முழுவதும் தீய சக்தியை அது அங்கங்கே நிரப்பி வைத்துவிடும். என் தங்கமே, அதனால் அது உன்னை ஒரு நாளும் பயமுறுத்தாது. மாறாக உன்னுடைய செயல்கள், உன்னுடைய நடவடிக்கைகளில் எப்பொழுதும் பாதிப்பினை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? ஒருவர் எதிர்மறையான எண்ணங்களோடும் எதிர்மறையான வார்த்தைகளோடும் எதிர்மறையான சிந்தனைகளை எப்பொழுதுமே உனக்குள் புகுத்தி கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கையில் எந்த விதமான நல்ல விஷயங்களும் ஒரு நாளும் நடக்கப் போவதில்லை. அதுதான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது.
என் தங்கமே, நான் இன்று உன்னுடைய இல்லத்தில் நடமாடப் போகின்றேன். எங்கெல்லாம் உன்னுடைய இல்லத்தின் மூலை முடுக்குகளில் எல்லாம் இந்த எதிர்மறை ஆற்றல்கள் ஒளிந்து கொண்டிருக்கின்றதோ அவற்றையெல்லாம் நான் அடித்து விரட்டப் போகின்றேன். உன்னுடைய கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்க வேண்டும் என்பது விதியாக இருக்கும் பொழுது அதை யாராலும் மாற்ற முடியாது. நான் இதை உன் இல்லத்தில் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன். என் தங்கமே, சரியாக 12 மணிக்கு மேல் நீ வேண்டும் என்றே விழித்திருக்க கூடாது. நன்றாக உறங்க வேண்டும். இன்றோடு உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் முடியப் போகின்றது என்ற மன திருப்தியோடு நீ உறங்க வேண்டும். அப்படி நீ உன்னுடைய உறக்கத்தை எடுத்துக்கொள்வாயானால் என் தங்கமே, இரவு 12 மணிக்கு மேல் 3 மணிக்குள் நிச்சயமாக ஒரு நடமாட்டம் உன் இல்லத்தில் உன்னால் உணர முடியும். உனக்குள் ஒரு அதிர்வு ஏற்படும். அந்த அதிர்வினால் உனக்குள் முழிப்பு தட்டும். என் தங்கமே, நீ முழிக்கும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் படபடப்பு எதுவுமே இருக்காது. அமைதியாகத்தான் விழித்து பார்ப்பாய், விடிந்து விட்டதா என்று. அதன் பிறகுதான் உணர்ந்து கொள்வாய், இன்னும் விடியவில்லை, நடுஜாமத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம் என்று. என் குழந்தையே, முன்கூட்டியே உனக்கு நடக்கவிருப்பதை நான் அப்படியே சொல்கின்றேன். அந்த முழிப்பு தட்டுகின்ற நேரத்தில் ஒரு சிறு சத்தமாவது உனக்கு நிச்சயமாக கேட்கும். என் தங்கமே, அது பூனையினுடைய உருட்டலாக கூட இருக்கலாம், எலி வந்து தட்டுகின்ற சத்தமாக கூட இருக்கலாம். ஏதோ ஒரு உயிரினம் அங்கே உனக்கு ஒரு சத்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கலாம். அந்த சத்தம்தான் இந்த தாயானவள் உனக்கு உணர்த்துகின்ற சத்தம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அந்த நேரத்தில் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை கெட்ட சக்திகளும் வெளியேறி விட்டது என்பதை நீ புரிந்து கொண்டு நிம்மதியாக உன்னுடைய உறக்கத்தை மறுபடியும் நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் சொல்லாவிட்டாலும் ஒருவேளை இந்த விஷயத்தை நான் உனக்கு நாளை தெரிவிக்க வந்தாலும் இன்று இரவு இதுதான் உன் இல்லத்தில் நடந்திருக்கும். என் தங்கமே, அதன் பிறகு நிம்மதியான உறக்கத்தை நீ எடுத்துக்கொள்வாய். விடுகின்ற பொழுதில் ஏதோ மிக பெரிய விஷயம், மிக பெரிய தீய சக்திகள் எல்லாம் உன்னை விட்டு விலகியது போன்ற ஒரு உணர்வு உனக்குள் ஏற்படுவதோடு மட்டுமல்லாமல் ஏதோ ஒரு புதிய வாழ்க்கை உனக்கு கிடைத்திருப்பது போலவும் புதிய விடியல் உனக்காகவே விடிந்திருப்பது போலவும் ஒரு எண்ணம் உனக்குள் தோன்றும். என் தங்கமே, இல்லத்தை எப்பொழுதுமே தெய்வ கடாட்சம் நிரம்பியதாக வைத்திருக்க வேண்டும். தூசிகள் எப்பொழுதுமே அங்கு தங்கி இருக்காமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும்.
மூலை முடுக்குகள் எல்லாம் எப்பொழுதுமே சுத்தமாக வைத்திரு. அடிக்கடி செய்ய முடியவில்லை என்றாலும் சில அதிசக்தி வாய்ந்த நாட்கள் கிடைக்கும் பொழுதெல்லாம் நீ அதனை சுத்தமாக வைத்திரு. என் தங்கமே, அம்மா உன்னை கஷ்டப்படுத்த இதனை சொல்லவில்லை. சில நேரங்களில் இதனால் கூட உனக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்க இருப்பது தட்டி போகலாம். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற நல்ல விஷயங்களை இந்த தீய விஷயங்கள் தடுத்து நிறுத்தலாம். தெய்வ சக்தி அவர்களோடு போராடி உனக்கு நல்ல வாழ்க்கையை பெற்று கொடுக்க வேண்டும் என்ற நிலையை நீ உருவாக்கிவிடக் கூடாது என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, இதுபோன்று உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை முறையோ நடந்திருக்கும். ஆனால் அப்பொழுதெல்லாம் உனக்குள் படபடப்பு இருந்திருக்கும். அந்த நேரத்தில் தீய சக்தியின் நடமாட்டம் கூட உன் இல்லத்தில் இருந்திருக்கலாம். இப்பொழுதெல்லாம் உன் வராகி அம்மா உன்னுடைய இல்லத்திலேயே தங்க ஆரம்பித்து விட்டேன் அல்லவா? இனிமேல் உனக்கு தீய சக்தியினுடைய நடமாட்டம் சற்று குறைவாகத்தான் இருக்கும். அதை உன்னால் நிச்சயமாக அத்தனை சுலபமாக உணர முடியாது. இது போன்ற தீய எண்ணங்களை கொண்ட மனிதர்கள், இது போன்று தீய எண்ணங்களை இல்லம் முழுவதும் நிரப்பி வைத்திருக்கின்ற மனிதர்களினால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் தான் உனக்கு அதிகமாக இருக்கும். அதையும் இன்றோடு நான் நீக்கி கொடுத்து விட்டால் என் குழந்தைக்கு வாழ்க்கை இனி எப்பொழுதுமே சந்தோஷமாக மட்டுமே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளை, இனிமேலும் மனதிற்குள் தேவையில்லாத எண்ணங்களை கொண்டு உன்னுடைய நல்ல உறக்கத்தை நீ கெடுத்து கொள்ளாதே. அம்மா தினம் தினம் உன்னோடு பேசி உன்னுடைய மனதை சாந்தப்படுத்தவும் உன் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்களை தீர்த்து வைக்கவும் வருகின்றேன் என்பதை நீ புரிந்து கொள். நான் எதை நினைத்து வருகின்றேனோ அதை நீ உண்மையாக்க வேண்டும். மாறாக எந்த ஒரு சூழ்நிலையிலும் என்னுடைய எண்ணங்களை நீ பொய்யாக்கி விடாதே. அம்மா எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் உனக்கு துணையாக இருப்பாள் என்பதை மட்டும் நீ மறந்துவிடக்கூடாது. என்றுமே நான் உன்னை அரவணைக்க காத்து கொண்டிருப்பேன் என்பதை மட்டும் நீ புரிந்து கொள். வராகியின் பிள்ளை உனக்கு பயம் என்ற ஒன்றே இருக்கக்கூடாது. நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதை நீ முதலில் உணர்ந்து கொள்ள தொடங்கு. அதன் பிறகு சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உன்னை ஒரு நாளும் பயமுறுத்தாது. மாறாக உனக்கு நல்லதை மட்டுமே கொண்டு வந்து கொடுக்கும்.
உன் மனதில் இருக்கின்ற அத்தனை எண்ணங்களும் தெளிவாகி இந்த இரவில் உன் இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை தீய சக்திகளும் உன் இல்லத்தை விட்டு வெளியாகி உனக்கு நல்லதை மட்டுமே உன் கண் முன்னே நாளைய விடியல் நிறுத்தப் போகின்றது என்பதை மட்டும் மனதிற்குள் தெளிவாக வைத்துக்கொண்டு சந்தோஷமாக இன்று இரவை என் பிள்ளை நீ கடந்து வா. நான் உன்னோடு என்றுமே இருக்கின்றேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.